Rangarajan Narasimhan அவர்களுடைய பெயில் அப்ளிகேஷன் இப்போ கோர்ட்டில் இருக்குது. நான் அதை பற்றி எதுவுமே பேச விரும்பலை. ஆனால் அவர் கைது செய்யப்பட்ட முறை அதெல்லாம் பற்றி நிச்சயமாக பேசணும். அவருக்கு சிறையில் இழைக்கப்படும் அநீதி, கொடுமை. அடுத்தது நேத்தி அவரோட வக்கீலே கவர்னருக்கெல்லாமும் லெட்டர் போட்டார். இதே கோர்ட்டு கோர்ட்டுக்கு முன்னாடி நடந்ததை பற்றி கமெண்ட் அடிக்கும் பொழுது சராசரி மனிதர்களை இவர்கள் அரெஸ்ட் பண்ணும்போது என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறாங்கன்றதையும் கோர்ட் உடனே எடுத்துக்கணும். அதையும் இங்கே அவங்க கேட்குற மாதிரி கோர்ட் வாசலில் ஒரு போலீஸு, ரங்கராஜனை பிடிக்க எட்டு போலீஸை வீட்டுக்குள்ளே குதிச்சு போவாங்க. ரங்கராஜன் ஓடி போயிடுறாரா? அவர் என்ன கொலை பண்ணிட்டு உள்ளே உட்காந்துருக்காரா? இல்லை எங்கேயாவது தலைமறைவாக இருக்காரா? ரங்கராஜன் அப்படி என்ன தவறு செய்து விட்டார் அவர்? இப்போ நான் ஒன்று கேட்குறேன், இவங்க வந்து அந்த ஜிஆர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு ஃபோன் இதுன்றாங்க. ஒரு ஹிந்து இந்துவின் மேல் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே ஆக்ஷன். அவர் வந்து அந்த போன ஞாயிற்றுக்கிழமை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னி வரைக்கும் அவருக்கு அவர் சாப்பிடலை, எதுவுமே த பச்சை தண்ணி அருந்தலை. அவர் அவர் என்ன சொல்கிறார், குளிச்சுட்டாக்க அந்த திருமண் அவரது அழிஞ்சு போயிடும், அது கொடுக்க மாட்டாங்க எனக்கு திருப்பி பூசிக்க. ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு க அந்த ஒரு பழி வாங்குற அரசு தானே இது, அவர் இதுலேயே காமிக்குது. ஸோ அவருக்கு வந்து அந்த திருமண அந்த நாம இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்றதுனால அவர் குளிக்காமல் இருக்கார், சாப்பிடாம இருக்கார், தண்ணி குடிக்காமல் இருக்கார். இதற்கெல்லாம் பழைய காலத்தில் சொல்லுவாங்க பிரம்மஹத்தி தோஷம்னுட்டு. நிச்சயமாக உண்டு, பார்ப்போம்.